Priyanka என்ன சொல்கிறாங்க? My mom feeling body and bone pain, which supplement I can buy for her? நிறைய சப்ளிமெண்ட்ஸ், அதாவது ஜெனரல் சப்ளிமெண்ட்ஸ், அவங்கள அசஸ் பண்ணணும். உங்கள் மாம் சொல்கிறீங்க, அப்போ maybe she's around 50 or 50 plus minimum, அந்த வயசு இருக்கணும். ஸோ ஒரு வயதிற்கு மேல் என்ன டேப்லெட் சாப்பிட்றாங்க, அதோடைய சைடு எஃபெக்ட்ஸில் பாடி பெயின் வருதா? கொலஸ்ட்ரால் லோவரிங் ட்ரக்ஸ் நிறையா பாடி பெயின் கொடுக்கும். சில டயாபட்டிஸ்க்காக கொடுக்கக்கூடிய டேப்லெட்ஸ் பாடி பெயின் கொடுக்கும், மசில் வீக்னஸ் உண்டு பண்ணும். சில தூக்கத்திற்காக, பிளட் ப்ரெஷருக்காக கொடுக்கக்கூடிய மாத்திரைகள் மசில் வீக் ஆகி பாடி பெயின், போன் பெயின் நீங்கள் சொல்கிறீங்க. So she has to be adjusted. இப்படி இன்ஸ்டால அப்படி கேட்டு அப்படி சொல்லி நான் எதையோ வாங்கினேன் கொடுத்தேன், நோ நோ. ஸோ அம்மா அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு சீனியர் சிட்டிசன் லெவலில் இருக்கலாம். ஸோ என்ன டேப்லெட் சாப்பிட்றாங்க, என்ன சாப்பிட்றாங்க, அவங்க பேட்டர்ன் என்ன, லைஃப் ஸ்டைல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதை அனலைஸ் பண்ணணும். Get in touch with us. ₹500 தான். எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ட் சைக்கியாட்ரிக் சோஷியல் ஒர்க்கர்ஸ் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. அம்மாவை அசஸ் பண்ணணும். ஓகே.